வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட போகிறீங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு போங்க. மத்தியில் இருக்கக்கூடிய இரண்டு பெரிய கட்சிகளான காங்கிரஸும் பிஜேபியும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய தேர்தல் அறிக்கைன்றதை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் மக்களுக்கு பயனுள்ள திட்டங்கள் என்னென்ன இருக்குது, எந்த கட்சி வந்து மக்களுக்கு வந்து நல்ல திட்டங்கள் வந்து கொண்டு வராங்க, நம்ம வந்து யாருக்கு வந்து ஓட்டு போடலாம் அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை வந்து பார்த்தலாம். காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் முதலாவது தேர்தல் அறிக்கை என்ன அப்படின்னா, தனியார் கல்வி நிலையங்களில் எஸ்சி எஸ்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து கொண்டு வரப்படும். அதற்குன்னே தனி சட்டம் வந்து கொண்டு வரப்படும். இப்போ வந்து ப்ரைவேட் காலேஜில் எஸ்சி எஸ்டிஸ் வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இடஒதுக்கீடு கொடுக்கப்படணும் அப்படின்ற அந்த சட்டம் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்கு. அதே மாதிரி சட்டம் அனைவரின் ஒப்புதலோடு ஏற்றப்படும். இப்போ வந்து ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னா வந்து யாருக்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்காம மொத்தமாக கண்மூடித்தனமாக வந்து நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம். எல்லாருக்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்போம். உங்களுக்கு ஓகே ஆனால் மட்டும்தான் நாங்கள் வந்து ஓகே பண்ணுவோம், இல்லை அப்படின்னா வந்து அதை வந்து ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர அரசு தேர்வு விண்ணப்ப கட்டணம் ரத்து. அதாவது நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கோ இல்லை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வர எக்ஸாமுக்கோ வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து சம்திங் வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இனிமேலுக்கு வந்து இருக்காது, அதை வந்து நாங்கள் வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்ற இந்த ஒரு அறிக்கையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய காங்கிரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து முதியவர், விதவை, ஏழை பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர இருபத்தி ஒரு வயது வரை உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய். நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இருபத்தொரு வயசு சம்திங் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து வரும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது தவிர எல்ஜிபிடி திருமண சட்டம் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து புதுவை, ஆந்திரா, ஜம்மு காஷ்மீர் அப்படின்ற இந்த பகுதிகளுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்து வந்து வழங்கப்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தப்படும். ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு எந்த பிரிவு வந்து எவ்வளோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனி இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய் வந்து கொடுத்தாங்க. அந்த முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நானூறுரூவாயை வந்து மாற்றப்படும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா நானூறுரூபாயை வந்து உயர்த்திடுவோம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய காங்கிரஸ் வந்து தங்களுடைய அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே நிறைய பேங்க்குகள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி எஜுகேஷன் லோனை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வாங்கியிருக்கக்கூடிய அந்த கல்வி கடன்கள் ரத்து அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை பெண்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம், அதாவது மகாலட்சுமின்ற ஒரு திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. இதன் மூலியமாக ஏழை பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கொண்டு வர போகிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மழை மழை அதே மாதிரி இந்த இயற்கை சீற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த நிவாரண உதவி வந்து கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா டிலே ஆகும், மூணு மாதம் நாலு மாதம்லாம் வந்து ஆகும். ஸோ அந்த மாதிரி எங்களுடைய ஆட்சியில் வந்து இருக்காது. நாங்கள் முப்பது நாட்களுக்குள்ளே நாங்கள் வந்து நிவாரண தொகை வந்து உதவித்தொகை வந்து கொடுத்துருவோம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீட் வந்து ரத்து, சாரி நீட் வந்து ரத்து கிடையாது. இவங்க வந்து எந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து கேட்போம், உங்களுக்கு வந்து விருப்பம் அப்படின்னா நீங்கள் வந்து நீட் வச்சுங்க, வேண்டாம் அப்படின்னா வந்து நீட்டை வந்து விட்டுருங்க அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பத்திற்கு ஏற்ப மாநிலங்களுக்கு வந்து இந்த நீட்டு எழுதுறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை காங்கிரஸ் வந்துச்சு அப்படின்னா வந்து நீட்டை வந்து இந்த தடை பண்ணிட்டு இங்கே வந்து நார்மலாக வந்து அந்த எவ்வளோ மார்க் வாங்கிறாங்க, ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து பிரித்து கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சட்டம் வந்து நீக்கப்படும். அதாவது இப்போ வந்து பிஜேபி பார்த்தீங்கன்னா வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதன் மூலியமாக வந்து இனிமேலுக்கு வந்து எங்கேயுமே வந்து எலெக்ஷன் கிடையாது, ஒரே ஒரு எலெக்ஷன் தான், நான் தான் வந்து ஹெட் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர பார்த்தாங்க. பட் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து இருக்காது. இதற்கு முன்னாடி என்ன நடைமுறை இருக்குது, இப்போ வந்து நம்ம ஓட்டு போடணுங்கிறப்ப ஸோ இதே மாதிரியான விஷயம் தான் வந்து பின்னாலேயும் வந்து நடக்கும் அப்படின்ற இந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம். ஸோ இதை கொஞ்சம் நான் வந்து வரவேற்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ வந்து அரிசி ஒரு கிலோ வாங்குகிறோம் முப்பது ரூபாயில் வந்து ஏதாவது வேறு ஏதாவது பொருள் வாங்குகிறோம், விவசாயத்துக்கு தேவையான ஒரு பொருளை வந்து வாங்குகிறோம் அப்படின்னா ஸோ அதற்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்டு. நீங்கள் வந்து தக்காளி சேல் பண்ணுறீங்க அப்படின்னா இதற்கு வந்து குறைந்தபட்ச ஆதார விலை இருபது ரூபாய், இருபது ரூபாய்க்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதிகமாக போனாலும் சரி கம்மியாக போனாலும் சரி இதை வந்து இருபது ரூபாய்க்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறைந்தபட்ச ஆதார விலை ஆதார விலை அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வரவேற்கத்தக்க திட்டமாக தான் நான் வந்து சொல்லுவேன். அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மத்திய அரசு வேலைகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு. மத்திய அரசு ஜாபுக்கு வந்து வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா பெண்களாக இருந்தால் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர கட்சி தாவினால், இப்போ வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க, நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க, கொஞ்ச நாள் ஆன உடனே பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து கட்சி தாவிட்டு அந்த கட்சிக்கு வந்து வலு சேர்க்கக்கூடிய விதமாக வந்து போயிடறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இனிமேலுக்கு வந்து போக முடியாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கட்சி தாவினால் வந்து பதவி பறிபோகும் சட்டத்தை வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் அக்னிபாத் திட்டம் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாஜக இது வரைக்கும் என்னென்ன திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்களோ ஸோ அந்த திட்டங்கள் அனைத்தையும் வந்து மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிக்கையில் உங்களுக்கு வந்து எந்த திட்டம் வந்து பிடிச்சது, எது வந்து உங்களை வந்து கவர்ந்தது, எது வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, உங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இது என்ன தோணுதுன்றதை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து போட்டுருங்க. அதே மாதிரி அடுத்து பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கையை வந்து பார்க்கலாம். பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கையில் முதலாவது தேர்தல் அறிக்கையே என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் நிறைவேற்றப்படும். இவங்க வந்து நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்றாங்க. இவர் வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம்ன்ற அதையே பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையாக வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து பிரதமர் மக்கள் மருந்தகங்களில் ஐம்பது சதவீத தள்ளுபடி. நீங்கள் வந்து பிரதமர் மக்கள் மருந்தகம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனியாக ஃபார்மசி வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதில் போய் நீங்கள் வந்து மெடிசன்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிஜேபி வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர வடகிழக்கு மாநிலங்களில் புல்லட் ரயில் வந்து கொண்டு வரப்படும். அதாவது நம்முடைய தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இந்த மாதிரியான பகுதியில் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா புல்லட் ரயில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஸோ இதே வந்து நாங்கள் வந்து விரிவாக்கம் பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆயுஷ்மான் திட்டம் வந்து விரிவாக்கம் செய்யப்படும். ஆயுஷ்மான் திட்டம்ன்ற பார்த்தீங்கன்னா வந்து இலவச மருத்துவ காப்பீடு திட்டம். ஸோ இந்த இலவச மருத்துவ காப்பீடு திட்டம் மூலியமாக நம்ம வந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து காப்பீடு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி மூன்று கோடி ஏழை மக்களுக்கு வந்து இலவச வீடு வழங்கும் திட்டம் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து முத்ரா கடன் உதவி இருபது லட்சமாக அதிகரிப்பு. நீங்கள் வந்து ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வழங்கக்கூடிய கடன் அந்த உதவி பார்த்தீங்கன்னா வந்து இருபது லட்சமாக வந்து அதிகரிக்கிறோம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிஜேபி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். ஸோ இங்கே தான் வந்து கொஞ்சம் ஆப்பு என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்குது. நிறைய சட்டங்கள் பிஜேபி கொண்டு வந்து மேக்ஸிமம் சட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து எதிர்ப்பு இருக்குது. ஸோ இந்த பொது சிவில் சட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில எதிர்ப்புகள் வந்து இருக்கிறனால இதை வந்து இவங்க நிறைவேற்றணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்க வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலான்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து நிறைவேற்றுவோம்னு சொல்கிறதோ, இல்லை வந்து இந்த பொது சிவில் சட்டம் வந்து நிறைவேற்றணும்னு சொல்கிறதோ, ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கலான்றது தான் என்னுடைய எண்ணமாக வந்துருக்கு. அதே மாதிரி சமையல் எரிவாயு உஜ்வாலா திட்டம் வந்து நீட்டிக்கப்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இலவச உணவு தானியம் வழங்கும் திட்டம். நீங்கள் வந்து காசு கொடுத்தலாம் வந்து எந்த இலவச பொருட்களையும் வந்து வாங்க தேவையில்லை. அதாவது தானியங்கள், அரிசி, பருப்பு இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் வந்து வாங்க தேவையில்லை. எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். பருப்புலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. வீடுகளுக்கு இலவச சோலார் வழங்கும் திட்டம் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய பிஜேபி வந்து சொல்லியிருக்காங்க. சோலார் பேனல்ஸ் வந்து கொடுத்துருவோம், நீங்கள் வந்து வீட்டுக்கு மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வந்து நம்ம நார்மலாக கொடுக்குற அந்த க கரண்ட்டை வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. சோலார் பேனல் மூலியமாக நீங்கள் நைட் நேரத்தில் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிஜேபி வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதியாக மாற்ற திட்டம் கொண்டு வந்திருக்காங்களாம். ஸோ என்ன திட்டம்னு தெரியல, ஆனால் வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்ட்டு இதை பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதியாக மாற்ற போகிறோன்றாங்க. அதே மாதிரி திருநங்கைகளுக்கு மருத்துவ காப்பீடு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து வரவேற்கிறேன். அவங்க அந்த காங்கிரஸோடைய தேர்தல் அறிக்கையில் திருநங்கைகளுக்குன்னு இதை வந்து பெருசலாக வந்து இல்லைனாலுமே ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எல்ஜிபிடின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு மருத்துவ காப்பீடு வந்து கொண்டு வரப்படும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தமிழை உலகம் முழுவதும் கொண்டு போக என்ன திட்டம் போடணுமோ ஸோ அந்த திட்டத்தை வந்து நாங்கள் வந்து சிறப்பாக போடுவோம், தமிழை வந்து உலகவே செய்வோம் அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய பிஜேபி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரே ஒரு தேர்தல் அறிக்கை என்ன அப்படின்னா பிஜேபியில் ஸோ ஒரு ரூபாய்க்கு நாப்கின் வழங்கும் திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறாங்களாம். நீங்கள் வந்து ஒரு ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா நாப்கின்ஸ் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு கடைக்கு போகிறீங்க, நாப்கின் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து எட்டு இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபான்னுவாங்க. இதே வந்து இவங்க மீண்டும் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரு ரூபாய்க்கு வந்து நாப்கின்ஸை வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்ற இந்த ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த திட்டமும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச திட்டம் என்ன அப்படின்னா லாரி ஓட்டுநர்களுக்கு ஓய்வு மையம். இப்போ வந்து ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா லாரி நைட் நேரத்தில் வந்து லாரி ஓட்டுநர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சாலை ஓட்டத்தில் வந்து வண்டி நிறுத்திட்டு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அப்படியே வந்து வண்டியில் வந்து தூங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து லாரி ஓட்டுநர்கள் வந்து இனிமேலுக்கு வந்து அவதிப்பட தேவையில்லை. நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா வந்து லாரி ஓட்டுநர்களுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து மையங்கள் வந்து அமைக்க போகிறோம், தனியாக வந்து கட்டடங்கள் வந்து கட்டி விட போகிறோம், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய இவங்க பிஜேபி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து திருவள்ளுவர் கலாச்சார மையம் கூட கொண்டு வரப்படும். அதாவது திருவள்ளுவர் வந்து உங்கள் ஜா உங்கள் மதம் உங்கள் மதம்னு சொல்லிட்டு வந்து ஆளாளுக்கு சண்டை போடுறாங்க, உங்கள் ஜாதி ஏன் ஜாதின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு சண்டை போடுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் கலாச்சார மையம் திருவள்ளுவர் எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொண்டு வருவோம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிஜேபி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்திய அளவில் சர்வதேச விண்வெளி மையம் அமைக்கப்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பை வாய் புற்று விழிப்புணர்வு, அதாவது பெண்கள் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கருப்பையில் வந்து கேன்சர் வருது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பெண்களுக்கு வந்து தெரியணும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து எடுக்க போகிறதாகவும் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர புதிய சேட்டலைட் மையம் வந்து அமைக்கப்படும் அப்படின்ற இந்த விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோதாங்க பிஜேபி வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை. ஸோ ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அட்ராக்டிவாக வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து பெண்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம், அதே மாதிரி இவங்க வந்து இவங்களும் பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுப்போம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. மூன்று கோடி சாரி இது ஏதோ சொன்னாங்களே, மூன்று லட்சமும் மூன்று கோடி பெண்களை வந்து லட்சாதிபதி ஆக்கும்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து நாங்கள் பெண்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுப்போம் மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெண்களை கவர் பண்ணுற மாதிரி இவங்களும் வந்து பெண்களை கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்து எது வந்து மக்களுக்கு கொஞ்சம் முரணாக வந்து இருக்குது அறிக்கை அப்படின்னா I think பார்த்தீங்கன்னா பிஜேபி வெளியிட்டிருக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா முழுவதுமே பரவலாக வந்து எதிர்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இன்னொரு விஷயம் பொது சிவில் சட்டம், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து எதிர்ப்பானது. இதை வந்து அவங்க வந்து சொல்லாமல் இருந்திருக்கலாம்ன்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. பட் இந்த இடத்துல பார்க்கும்போது காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை வந்து கொஞ்சம் வந்து மக்களை வந்து கவரும். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆட்சியில் வந்து இல்லை, இப்போ தான் வந்து ஆட்சிக்கு வந்திருக்காங்கன்றப்ப ஸோ அவங்க வந்து மக்களை வந்து எப்படி வந்து கவர முடியுமோ, மக்களுக்கு எந்த மாதிரியான திட்டங்களை வந்து கொடுக்கலாம், நம்ம வந்தால் என்ன பண்ணுவோன்றது வந்து தெளிவாக வந்து சொல்லலான்றதுக்காக அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். I think இந்த ரெண்டு பேரில் யாருடைய தேர்தல் அறிக்கை பெஸ்ட் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே வந்து பெஸ்ட்டு தான். பட் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு பாயிண்ட் ஒன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ இதில் யார் வந்து வெற்றி பெறுவாங்க, யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து மக்கள் தான் தீர்மானிக்கணும். நான் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. ஆளாளுக்கு வந்து கருத்து கணிப்பு வெளியிடலாம். என்ன கருத்து கணிப்பு வெளியிட்டாலுமே அந்த ஓட்டு போடுற அந்த நாளில் தான் இருக்குது. அதே மாதிரி ஓட்டு என்ற அந்த நாளில் தான் இருக்குது. நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நம்ம கையில் இருக்கிறது ஒரே ஒரு விரல். நாம் போகிற ஒரு பட்டனை வந்து அழுத்திட்டு வரோம். இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் போவாங்க, அங்கே போயிட்டு வந்து ஒரு பட்டனை வந்து அழுத்துவாங்க. அழுத்திட்டு வந்து அந்த ஓட்டு அந்த ஓட்டால் யார் வரப்போகிறாங்கன்றது வந்து நம்ம எல்லோரும் வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பட் யார் யார் மேலே வந்து மக்கள் வந்து பாசமாக போக போகிறாங்கன்றது வந்து நம்ம எல்லோரும் வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.